இனி லட்சுமி தாயார் உங்களை தேடி வருவது நிச்சயம். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். லட்சுமி தாயார் நம்மை தேடி வரவும், நாம் எப்பொழுதுமே நல்ல லட்சுமி கடாட்சத்தோடு வாழவும் என்ன மாற்றங்களை நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்வது? நாம் செய்யக்கூடிய இந்த சிறு சிறு மாற்றங்கள் மூலமாக வாழ்க்கையில் நிகழவிருக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை நம்மால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். இன்று நாங்கள் சொல்லவிருக்கும் இந்த தகவல்கள் யாவும் ஆண் பெண் என இரு பாலருமே பின்பற்றி பயனடையலாம். முதலாவதாக, பெண்கள் கண்டிப்பாக நெற்றியில் குங்குமம் வைத்திருக்க வேண்டும். அதே ஆண்களாக இருந்தால் கண்டிப்பாக நெற்றியில் திருநீறு இட்டுக்கொள்ள வேண்டும். பொதுவாகவே நாம் நெற்றியில் திருநீறு, சந்தனம், குங்குமம் இட்டுக்கொள்ளும் பொழுது நமது முகம் பார்ப்பதற்கு மங்களகரமாக இருப்பதை நம்மில் பலரும் கவனிக்க தவறியிருக்க மாட்டார்கள். அடுத்ததாக, ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதுமே வகிடு எடுத்து தலை வாரிக்கொள்ள வேண்டும். வீட்டில் தானே இருக்கிறோம், வெளியே செல்லும் பொழுது தலை வாரிக்கொள்ளலாம் என்ற எண்ணம் எப்பொழுதுமே வரக்கூடாது. மூன்றாவதாக, எப்பொழுதுமே நல்ல துணிமணிகளை உடுத்த பழகிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக வீட்டில் இருக்கும் பொழுதும் கூட நாம் எப்பொழுதுமே நல்ல உடையை அணிந்திருக்க வேண்டும். நல்ல நேர்த்தியான உடைகளை அணியும் பொழுது அது நமக்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும். நாம் வீட்டில் இருக்கும் பொழுதும் சரி அல்லது வெளியே செல்லும் பொழுதும் சரி, இப்படி நேர்த்தியான உடை அணியும் பொழுது நம்மையும் அறியாமல் நாம் எப்பொழுதுமே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியோடு செயல்பட முடியும். இப்படி பாசிட்டிவ் எனர்ஜியோடு நாம் செயல்படும் பொழுது வாழ்க்கையில் பல பல சாதனைகளை சாதித்து மற்றவர்கள் பார்த்து வியக்கும் அளவிற்கு வாழ்க்கையில் நாம் வெற்றி நடை போட முடியும். நான்காவதாக, வாசனை திரவியங்களை அடிக்கடி பயன்படுத்துவதை நாம் எப்பொழுதுமே வழக்கமாக வைத்து கொள்ள வேண்டும். இப்படி நல்ல வாசனை திரவியங்களை பயன்படுத்தும் பொழுது அது நமக்கு நல்ல செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், வாசனை நிறைந்த இடங்களில் எப்பொழுதுமே மகாலட்சுமி விரும்பி வாசம் செய்வார் என்பதும் ஐதீகம். நெற்றியில் சந்தனம் இட்டுக்கொள்ளும் பழக்கம் உடையவர்கள் இந்த சந்தனத்தில் சிறிதளவு ஜவ்வாதையும் சேர்த்து பன்னீர் விட்டு குழைத்து நெற்றியில் இட்டுக்கொள்ளுங்கள். இவ்வாறு தொடர்ந்து செய்து வரும் பொழுது இது உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வரும்.
மேலும் இது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவே விளங்கும். இறுதியாக பெண்கள் வாசனை நிறைந்த பூக்களை தலையில் சூடிக்கொள்வதை வழக்கமாக வைத்து கொள்ளுங்கள். குறிப்பாக பெண்கள் சுபகாரியங்களுக்கு செல்லும் பொழுதும் கோவில்களுக்கு செல்லும் பொழுதும் இதை கடைபிடித்து வருவார்களேயானால் கண்டிப்பாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் லட்சுமி தாயார் உங்களுடன் வாசம் செய்வார். இது முற்றிலும் உண்மை. மேலும் இது அனுபவ ரீதியான உண்மையும் கூட. லட்சுமி தாயாரை vasiyam செய்ய விரும்புபவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு ரொம்பவே பயனானதாக இருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.